இங்க பாருங்களேன், பாம்பன் பாலம் பாக்குறதுக்கு நல்லா இருக்கா?
அப்படியே என் மூஞ்ச பாருங்களேன், ரொம்ப கேவலமா இருக்கா? அதுக்கு காரணம் இந்த இருக்கா பாருங்க, இவன் தான். இவன் யாரு அப்படின்னா moto edge fifty. இந்த மொபைலை பத்தி ரொம்ப பேர் வந்து நல்ல நல்ல விதமா ரிவ்யூ போட்டிருந்தாங்க. என்ன அப்படின்னா, மேல இருந்து கீழே போட்டா கூட உடையாது அப்படிங்கிற மாதிரி. நான் நேற்று என்ன பண்ணேன் அப்படின்னா, லைட்டா பேசிட்டு என் பாக்கெட்ல தான் வச்சேன். பாக்கெட்ல இருந்து கீழே ஒரு மூணு அடி இருக்கும்னு நினைக்கிறேன். விழுந்தான், இந்த பாருங்களேன், சுக்கு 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 சுக்கா உடஞ்சி போயிட்டான். இப்போ இவனை வேலை பார்க்கறதுக்கு தான் நான் ராம்நாட்டுக்கு வந்து போகிறேன். இவனை வேலை பார்க்கறதுக்கு எவ்வளோ கேட்குறாங்க அப்படிங்கிறது தெரியல. கேவலமாக போனாலும் ஒரு ஏழாயிரத்தி ஐநூறுரூவா வரும். இதில் இன்னொரு வருத்தமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த செல்லு வாங்கி ஒரு மாதம் இன்னும் முடியலை. எனக்கு செல்லுக்கு சுத்தமாக ராசி. ராமநாதபுரத்துக்கு முன்னாடி பனக்குளம்னு ஒரு ஊர் இருக்குது. நான் ப்ரெஸ்ஸில் ஒர்க் பண்ணுறதுனால நம்மளை அங்கே ஸ்கூலில் சமத்துவ பொங்கல்னு ஒரு பொங்கல் வைக்கிறாங்க. அங்கே இன்வைட் பண்ணியிருக்காங்க. ஸோ அங்கே போகிறேன். போகிற வழியில் தலைவன் கொட்டு டொட்டு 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 டொட்டுன்னு சவுண்டு கேட்க ஆரம்பிச்சிட்டான். இவன் வேற, இவனுக்கு ஒரு செலவு. இது வந்து கொஞ்சம் கட கட கடன்னு சவுண்டு கேட்க ஆரம்பிச்சிச்சு. ஸோ அப்படியே நம்ம வேதாளை வேதாளை கிட்ட வந்து ஒரு கடை வந்து இருக்கு. ஸோ அந்த கடைக்கு வந்து வேலைக்கு வந்தேன். தலைவர் வந்து வேலை பார்த்து கொடுத்தாரு. ஆனால் காசே வேணாம் அப்படின்ட்டாரு. அது யூடியூப்காக இல்லை, நான் வீடியோ எடுக்கிறதுக்கு முன்னாடியே அவர் சின்ன வேலை தான் ப்ரோ, காசு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஸோ அவரோட நல்ல மனசுக்கு ஒரு தேங்க்ஸை சொல்லிட்டு அதோட தான் சரி இவரையும் அப்படியே வீடியோவில் எடுத்து போட்டுருமே அப்படின்னு சொல்லிட்டு தலைவரை காமிச்சிட்டு அப்படியே கிளம்புறேன். பரவ தலைவரை ரொம்ப நன்றி. நம்ம இராமநாதபுரம் மாவட்டத்துக்குள்ள ஆக்சுவலி நான் இருக்கிறது இராமநாதபுரம் மாவட்டம் தான். ராம்நாடு மெயின் பஸ் ஸ்டாண்டு அதுக்குள்ள வந்து என்ட்ரு ஆயாச்சு. இப்போ சேதுபதி மன்னரோட அரண்மனை, அந்த அரண்மனைக்கு போற வழியில தான் பாத்தீங்க அப்படின்னா நம்ம போகக்கூடிய அந்த மொபைல் சென்டர் இருக்கு. இந்த இராமநாதபுரம் மாவட்டத்துக்குள்ள அங்கேதான் வந்து நல்லா சர்வீஸ் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி ஒருத்தர் விசாரிச்சு நம்ம இப்ப அங்க போறோம். அந்த கடை பேர் என்ன, அவங்க எப்படி வேலை பார்க்கறாங்க அப்படிங்கிறத நான் அங்கே போய் சொல்றேன். ஏன் அப்படின்னா அவங்க நல்லா சூப்பரா வேலை பார்த்து கொடுத்தாங்க அப்படின்னா நான் அவங்கள்ட்ட சொல்றேன். இல்ல என் மனசுக்கு வந்து திருப்தி அடைகிற மாதிரி அவங்க வேலை பார்க்கல அப்படின்னாலும் நான் வந்து அதை வந்து உங்களுக்கு வந்து சொல்லிடுவேன். ஆட்டோ ஸ்டாண்டு இருக்கு, அந்த ஆட்டோ ஸ்டாண்டு கிட்ட தான் அந்த கடை இருக்கு. ஸோ அந்த அந்த கடை என்ன அப்படிங்கிறத கிட்ட போய் பார்த்துடலாம். அந்த அதுல டாடா ப்ராடக்ட் பக்கத்துல கடைக்கு நேரம் தானே போட்டு விடுங்க உங்களுக்கு, அதானே. ஸோ ஆட்டோ ஸ்டாண்டுக்கு பக்கத்தில் வா போவோம். பிரபா மொபைல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கடை. இது வந்து ஒரு சந்து இருக்கு, அந்த சந்துக்குள்ளே தான் அந்த கடை வந்து இருக்கு. ஸோ அங்கே தான் போகிறோம். நேற்று வந்தோம், பூட்டி இருந்துச்சு. இப்போ போகிறோம், ஓப்பனில் இருக்கோம். நல்லா வேலை பார்த்தாங்கன்னா சொல்கிறேன். ம் இல்லை வரலாம். ஸோ ராமேஸ்வரத்துலேருந்து கால் பண்ணியிருந்தேன், உங்களுக்கு தானா? அவருக்கா? என் செல்லுங்களா? பார்த்தீங்க அப்படின்னா ராமநாதபுரத்தில் பிரபா மொபைல்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கடையில் வந்து கொடுத்துருக்கேன். இங்கே வந்து கொஞ்சம் பெட்டராகவே பண்ணித்தரதா சொன்னாங்க. ஸோ அவருமே அதை தான் சொன்னார். அந்த கடை பார்த்தீங்க அப்படின்னா எங்கே இருக்குது அப்படின்னு காமிச்சிருக்கேன். ஸோ இப்படி தான் அந்த கடை வந்து இருக்குது. ஸோ இவர்கிட்ட கொடுத்துட்டு போகிறேன். ஒரு மூணு மணி நேரம் கழித்து கால் பண்ணி வந்து வாங்கிக்கிங்க அப்படின்னு சொன்னாப்புல. ஸோ எனக்கு என்ன அப்படின்னா என்னோட மொபைலை பிரிச்சுட்டு அதை மாட்டும் போது அது எப்படி இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் மன வருத்தம். ஏன்னா என்னதான் இருந்தாலும் ஒரு மொபைலை பிரிச்சுட்டு அதை வச்சு யூஸ் பண்ணுறதுங்கிறதே தலைவலி. பிரதர் பிரதர் ஒரு சின்ன உதவி. அது என்னன்னா, நம்ம பிரித்து என்னதான் பிரித்து நீங்கள் வேலை பார்த்தாலும் அது பழசு மாதிரியே இருக்கும்ல.
லைட்டாக அந்த அப்புறம் அது வந்து வாட்டர் ப்ரூஃப்னு சொன்னாங்க. அது ஐபி ரேட்டில் நீங்களாம் இருக்கும், ஒர்க் ஆகும். என்ன பிரதர்? ம் ம் ரேட்டிங். ம் ஆனால் அந்த மாதிரி இப்போ இப்போ இருக்கும். வாங்கின பொறுத்து வாங்க வாங்கின மாதிரியே கொஞ்சம் பண்ணி கொடுங்க பிரதர். அதை வச்சு தான் நம்மளுக்கு பொழப்ப. சூப்பர் பிரதர், thank you. உங்க பேர் பிரதர்? அமர்நாத். அவரோட பேர் வந்து அமர்நாத். ஸோ பெஸ்ட்டாக பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. மூணு மணி நேரம் கழிச்சு வந்து செக் பண்ணிக்குவோம். வரேன் பிரதர், வரேன். ஸோ ஒரு மூணு மணி நேரம் கழிச்சு வந்து வாங்கிட்டு போங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காப்புல. எப்படி பண்ணுறாருன்னு தெரில. கண்டிப்பாக நான் உண்மையான ரேட்டிங் சொல்கிறேன். ஏன்னா என்னோட மொபைல் வேலையாயிருச்சு. அதனால வந்து இவர் பெஸ்ட்டாக பண்ணாருன்னா பெஸ்ட்டுன்னு சொல்கிறேன், இல்லை அப்படின்னா சொல்லிடுறேன். ஸோ பெஸ்ட்டாக பண்ணாருன்னா நீங்கள் இங்கே வந்து பண்ணிக்கலாம், இல்லைன்னா வேண்டாம்னு சொல்லிடுறேன். ஸோ அடுத்து நம்ம வந்து ஸ்கூலுக்கு போயிடலாம். இப்போ என்னோட மொபைலை வந்து ரெடி பண்ணிட்டு வந்துட்டேன். அதோட ரிவ்யூ பற்றி நான் அப்புறமா சொல்கிறேன். ஏன்னா அர்ஜென்ட்டாக ஸ்கூலுக்கு நம்மளை இன்வைட் பண்ணியிருந்தாங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம் இல்லையா. இப்போது பனைக்குளத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்கூலுக்கு வந்து வந்திருக்கேன். ஸோ நான் இங்கே உள்ளே போகிறேன், என்ன நடக்குது, எதுக்காக இன்வைட் பண்ணாங்க அப்படிங்கிற எல்லா விஷயமுமே உங்களுக்கு தெரியும். போவோம்.
நமது பள்ளியில் இரண்டாவது சமத்துவ.
ஸோ மக்கள்ஸ் என்னாச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய மொபைலை வேலை பார்க்க டைம் இழுத்துடுச்சு. கிட்டத்தட்ட பார்த்திங்க அப்படின்னா ஒரு அஞ்சு மணி நேரம் இழுத்துருச்சு. அப்படிங்கிறனால நம்ம ஸ்கூலுக்கு கரெக்டான டயத்துக்கு வர முடியலை. ஏன்னா அவங்க வந்து நம்மளை வந்து ரெண்டரை மணிக்கெலாம் வாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆனால் நம்ம போனதே பார்த்திங்க அப்படின்னா கரெக்டாக ஒரு மூணு ஐம்பதுக்கு தான் போனோம். ஒரு பத்து நிமிஷமாக என்னமோ தான் அங்கே வந்து ஸ்பெண்ட் பண்ண முடிஞ்சிச்சு. ஸோ அதுக்கு முன்னாடி பெரிய பிளானாக வச்சுருந்தாங்க, நம்மளை வந்து பேச வைக்கணும், பிள்ளைங்களுக்கு ஏதாச்சும் கருத்து சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. பட் நம்மளால் வந்து அந்த அளவுக்கு வேகமாக நம்மளால் போக முடியல. இருந்தாலும் நான் இன்ஃபார்ம் பண்ணிட்டேன், சார் என்னால் வர முடியாது சார், கொஞ்சம் லேட்டாச்சு, இந்த மாதிரி மொபைல் உடஞ்சி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன். ஸோ அவங்க என்ன நினச்சாங்கன்னு தெரியலை. பட் போன நேரம் வந்து பார்த்திங்க அப்படின்னா கடைசி நேரம், முடிஞ்ச நேரம், அப்போ மட்டும் சின்ன வீடியோ கிளிப் எடுத்தேன். ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா சாரு நம்மளை இன்வைட் பண்ணி மேடையில் வச்சு ஒரு பொருள் கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிருந்தார் போல இருக்குது. ஸோ அப்படி என்ன பண்ணியிருந்தார் அப்படின்னா, அங்கே வச்சு கொடுக்க முடியாதனால அவரோட கிளாஸ் ரூமில் வச்சு கொடுத்துருந்தாரு. தம்பி இந்தாங்க உங்களுக்கு நான் தரணும் அப்படின்னு நினச்சேன், பொங்கல் பரிசாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொங்கல் வேட்டி சட்டை மட்டும் கொடுத்தாரு. ஸோ ரொம்பவுமே ஹாப்பியாக இருந்துச்சு. ஒரே ஒரு மன வருத்தம், ஸ்கூல் பசங்களுக்கு நம்மளுடைய அனுபவத்தையும் அவங்களுக்கான ஒரு விஷயம் வந்து சொல்ல முடியலை அப்படிங்கிறது ரொம்ப வருத்தம். ஸோ அடுத்த ஒரு ஸ்கூல் மீட்டிங்கில் கண்டிப்பாக நான் சொல்வேன் அப்படிங்கிறத நினைக்கிறேன்.
பார்ப்போம். ஸோ மக்கள்ஸ், நம்மளுடைய மொபைல் கொஞ்சம் வேலையாகிட்டு ரொம்ப லேட் ஆயிடுச்சு அப்படிங்கிறனால ஸ்கூலுக்கு வர்றதில் வந்து கொஞ்சம் தாமதம் ஏற்பட்டுருச்சு. அதாவது முடிய போகிற நேரத்தில் தான் வந்தேன். நான் கரெக்டாக மூணு ஐம்பதுக்கு தான் வந்தேன். பத்து நிமிஷம் தான் இருந்தேன், முடிஞ்சு போச்சு. ஸோ நம்ம வந்திருந்தோம் அப்படின்னா வேறு மாதிரி நடந்திருக்கும். ஆனால் கொஞ்சம் அப்படியே கடைசியில் வந்தனால எல்லாருமே வாழ்த்துறை பாடி அனுப்பி வீட்டுக்கு போகிற நேரத்தில் வந்துட்டோம். ஸோ அதனால் பார்த்தீங்க அப்படின்னா என்னோடய சார் மணிகண்ட சார் வந்து என்ன பண்ணியிருந்தார் அப்படின்னா நம்மளுக்கு ஒரு ட்ரெஸ் மட்டும் எடுத்து கொடுத்தாரு. ஹாப்பியாக இருந்துச்சு. ஸ்கூலுக்கு நம்ம கரெக்டான டைம் வந்திருந்தோம் அப்படின்னா ஒரு சில விஷயங்கள் வந்து நம்ம பேசி இருந்திருப்போம். ஸோ அதை நீங்கள் பார்த்துருந்துருப்பீங்க, நம்மளுடைய பேச்சு திறமையை பார்த்துருந்துருப்பீங்க. ஸோ அதெல்லாம் பார்க்க முடியாத ஒரு சுச்சுவேஷன் உங்களுக்கு அமைஞ்சிருச்சு. அதெல்லாம் கலந்துக்கிற முடியாத ஒரு சுச்சுவேஷனும் எனக்கு அமைஞ்சிருச்சு. ஸோ நெக்ஸ்ட் ஏதாச்சும் ஃபங்க்ஷன் வச்சாங்க அப்படின்னா கண்டிப்பாக இன்வைட் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ முதல் தடவை இன்வைட் பண்ணி நான் கொஞ்சம் சொதப்பிட்டேன் என்னோடய மொபைல் உடஞ்சனால. ஸோ இந்த வீடியோ எந்த அளவுக்கு வந்திருக்கு அப்படிங்கிறது எனக்கு தெரில. எடிட் பண்ணி பார்க்குறேன். நல்லா இருந்துச்சுன்னா கண்டிப்பாக போடுவேன், நல்லா இல்லைனாலும் போடுவேன். மக்கள்ஸ், நேற்று வந்து என்னால் வீடியோ எடுக்க முடியலை, டயர்டில் வந்து தூங்கிட்டேன். ஸோ என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, கேமரா அதாவது செல்லு மொபைல் வேலை பார்த்ததை பற்றி ஒரு ரிவ்யூ தரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தேன்ல. ஸோ எந்த கடையில் ஒர்க் பண்ணேன், எந்த கடையில் வேலை பார்த்தேன் எல்லாமே நான் சொல்லியிருப்பேன். ஸோ நான் வேலை பார்த்த கடையில் அந்த கிளாஸ் மட்டும் மாற்றினாங்க. இதுக்கு செலவு பார்த்திங்க அப்படின்னா கரெக்டாக மூவாயிரத்தி ஐநூறுரூவா. கிளாஸ் மட்டும் மாற்றுறதுக்கு மூவாயிரத்தி ஐநூறுரூவா. ஸோ மொபைல் முதல்ல எப்படி இருந்துச்சோ அந்த மாதிரி இருக்குது. ஓகே, நோ ப்ராப்ளம், அதில் எந்த ஒரு விஷயமே கிடையாது. நல்லபடியாக வேலை பார்த்து கொடுத்தாங்க. இராமநாதபுரம் மாவட்டத்திலே அவங்க தான் நல்லா வேலை பார்க்குறாங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம எல்லார்ட்டையுமே வந்து கேட்டு விசாரித்து சொன்னோம். ஓகே, ஆனால் ஒரே ஒரு சின்ன ப்ராப்ளம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் அந்த செல்லை காமிச்சு காமிக்கிறேன் பாருங்கள். அதாவது அவர் ஃபஸ்ட்டு நம்மகிட்ட வந்து அமர் அப்படிங்கிற ஒருத்தர் வந்து பேசியிருந்தார். அவர் தான் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தார். அவர் வேலை பார்த்துருந்தா கூட ஒழுங்காக வேலை பார்த்துருப்பாரோ என்னமோ தெரில. அதுக்கப்புறம் இன்னொருத்தர் வேலை பார்த்தாரு. அவர் வேலை பார்த்த பின்னாடியே இதில் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, ஒயிட்டில் வச்சு பார்த்தோம்னா இந்த இருக்கு பாருங்கள் ஸ்க்ரீனில், இந்த இடத்துல ஒரு புள்ளி, இந்த இடத்துல ஒரு புள்ளி கிட கிடக்கு. அதாவது அந்த இடத்துல உள்ள பப்பில் வந்து கரெக்டாக அவங்க வந்து எடுக்கலை, ஒன்று. ரெண்டாவது, இந்த இடத்துல இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா, எனக்கு என்னையை பொறுத்தவரைக்கும் நான் சொல்கிறேன், இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மாதிரியாக லைட்டாக அந்த இடத்துல ஒரு கேப் மாதிரி தெரியுது. அது போக பார்த்தீங்க அப்படின்னா பேக் டவர் வந்து அந்த அளவுக்கு வந்து ஒட்டலை. இங்கே பாருங்களேன், கிளம்பிக்கு நிற்கிது பாருங்கள். நீங்கள் சொல்லுவீங்க நீங்கள் சொல்லுவீங்க என்னென்னா, நீங்கள் அதில் உள்ள லப்பரை எடுக்காமல் இருந்தால் கரெக்டாக தான் ஒட்டியிருக்கேன் அப்படின்னு சொல்லுவீங்க. இதில் ஒரே ஒரு விஷயம், எனக்கும் செல்லு வேலையை பற்றி எப்படி வேலை பார்க்கணும் அப்படிங்கிறது தெரியும். ஆனால் நான் பார்க்குறதில்ல, அவ்வளோதான். ஏன்னா நான் வேலை வேலை பார்க்குறனால நான் பார்க்குறதில்ல. சின்னதாக இப்படிக்கேன்னு கேப்பில் ஒரு சின்ன தூசி போனால் கூட இது கிளம்பிக்கிட்டு தான் நிற்கும். அது மட்டும் இல்லை, அவங்க கரெக்டாக மூணு மணிக்கு என் கையில் வேலை பார்த்து கொடுத்தாங்க. ஒம்பது மணி வரலும் லப்பர் பேண்டை அனு அவுக்க வேணாம்னு சொன்னாங்க. ஆனால் நான் பத்து மணி வரலும் லப்பர் பேண்டை அவுக்கவே இல்லை. ஆனாலும் இந்த பேக் டோரை வந்து ஒழுங்காக ஒட்டலை, அப்படியே கேப்பாக லைட்டாக தூக்கி நிற்கிது பாருங்களேன்.
ஸோ நான் கிட்ட வேணாலும் வச்சு காமிக்கிறேன், எந்த அளவுக்கு தெரியும் தெரியல. இந்த இடம் லைட்டாக தூக்கி நிற்கிது பாருங்கள். இப்படி அமைக்கி பிடிச்சா ஒட்டிக்கிறது. ஸோ அதில் பேஸ்ட்டு போட்டு அவங்க ஒழுங்காக ஒட்டலை, அதாவது தூசி ஏற விட்டுட்டாங்க, அவ்வளோதான். மற்றபடி இந்த கிளாஸும் அப்படி தான் லைட் லைட்டாக அங்கங்கே இது பண்ணிகிட்ருக்கு. ஒரு செல்லை ஒரு வாட்டி வேலை பார்த்துட்டோம் அப்படின்னாவே மனசுக்கு வந்து ஒப்பாது. மற்றபடி வாட்டர் ரெசிடென்சி வந்து இதில் வந்து போயிருக்கும். ஸோ அவ்வளோதாங்க. மற்றபடி இதை வந்து குறைஞ்சது இன்னும் ஒரு ரெண்டு வருஷத்துக்காச்சும் இதை தான் வச்சு ஒப்பேத்தணும். இதுக்கு வந்து பவுச்சு ஆர்டர் பண்ணிட்டேன், மேலே டெம்பர் கிளாஸ் ஆர்டர் பண்ணிட்டேன், எல்லாமே ஆர்டர் பண்ணிட்டேன். இது இன்னும் இது என்ன இந்த செல்லு வந்து இவ்வளோ பெரிய பொக்கலமாக வரப்போகுது, அவ்வளோதான். ஏன்னா அந்த அளவுக்கு நான் ஆர்டர் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அவ்வளோதாங்க இந்த விளாக்கு. இது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ இதோட முடிஞ்சு போச்சு. அடுத்து கரகமாக தான் நடந்துக்கிட்டு இருக்குது. அதாவது அடுத்து ஏதாச்சும் ஒரு கரகம் நடந்துச்சு அப்படின்னா நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன், இன்ஃபார்ம் பண்ணுறேன். பாய்.